வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டில் கடந்த 7 நாட்களில் 700 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை மற்றும் வெள்ள நீர் தேக்கம் என்பன டெங்கு நுளம்புகள் பெருகுவதற்கு வழிவகுத்துள்ளன. இந்த ஆண்டில் இதுவரையில் 9 பேர் டெங்கு நோய் காரணமாக உயிரிழந்துள்ளன. இந்த ஆண்டில் இதுவரையில் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவர்களில் அதிகபட்சமானோர் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 5,554 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளன. அதேநேரம் மேல் மாகாணத்தில் குறித்த காலப்பகுதியில் 9,348 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது மாகாண ரீதியாக அடையாளம் காணப்பட்ட அதிகபட்ச டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையாக பதிவாகியுள்ளது. நாட்டில் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருவதால் டெங்கு காய்ச்சலை தடுக்கும் வகையில் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறும் நுளம்பு பெருகும் இடங்களை அழிக்குமாறும் சுகாதார அதிகாரிகள் மக்களிடம் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ராமநாதபுரம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் புதையல் தோண்ட முற்பட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் கிளிநொச்சி அழகாபுரி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது கைதானவர்கள் புதையல் தோண்டுவதற்காக பயன்படுத்திய கருவிகளையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைதானவர்களில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரும் அடங்குவதாக குறிப்பிடப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி ராமநாதபுரம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மணல்காட்டில் இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய 31 கிலோ கேரளா கஞ்சாவுடன் மணல்காட்டு பகுதியைச் சேர்ந்த 31 வயதான ஒருவர் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை சட்ட நடவடிக்கைக்காக பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களுடன் சுன்னாகம் பகுதியில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் பகுதியில் வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக யாழ் பிராந்திய சிறப்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போலீசார் ஆயுதங்களை மீட்டதுடனும் சந்தேக நபரையும் கைது செய்தனர். இதன்போது 8 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பாக கைதான சந்தேக நபரிடம் விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர் பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் போலீசார் இந்த சம்பவத்தில் வெளிநாட்டு பிரஜைக்கு தொடர்பு உள்ளதா அல்லது வேறு நபர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு 40-50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewsstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். 2024 மக்களவை தேர்தலில் 73 பெண்கள் வெற்றி பெற்று எம்பிகளாகியுள்ளன. பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த மகளிர் மசோதா நிறைவேறிய பிறகு நடைபெற்ற முதல் மக்களவை தேர்தலில் பாஜக சார்பில் மிக அதிகமாக 30 பெண்கள் எம்பிகளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி தலைமையில் புதிதாக பதவியேற்கும் அமைச்சரவையில் தெலுங்கு தேசம் கட்சிக்கு 3 கபினட் மற்றும் 3 இணை அமைச்சர் பதவிகள் வழங்கப்படும் என தேசிய ஜனநாயக கூட்டணி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பவன் கல்யாணி ஜனதா கட்சிக்கு ஒரு அமைச்சரவை பதவி தரப்படக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. ஐக்கிய ஜனதா தளம் தரப்பில் 3 பேர் அமைச்சராக உள்ளதாகவும், மதச்சார்பற்ற ஜனதா தளம் சார்பில் கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமிக்கு அமைச்சரவையில் இடம் அளிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. மக்களவை தேர்தலில் அதிமுகவின் வாக்கு சதவீதம் குறையவில்லை என்றும், மாறாக அதிமுகவின் வாக்குகள் 1% அதிகரித்திருப்பதாகவும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் அதிமுக நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்தில் EPS செய்தியாளர்களை சந்தித்தார். பாஜக கூட்டணியின் வாக்குகள் 2014 தேர்தலில் பெற்றதை விட நடப்பு மக்களவை தேர்தலில் குறைவு என்றும் EPS கூறினார். 1991 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக 2 இடங்களை மட்டுமே பெற்றதாகவும் 1996ஆம் ஆண்டு அதிமுக 4 இடங்களை மட்டுமே பெற்றதாகவும் கூறிய EPS அதற்காக அதிமுகவும் திமுகவும் என்ன அழிந்து விட்டதா என்று கேள்வி எழுப்பினார். அதிமுகவால் அடையாளம் காட்டப்பட்டு திமுகவில் அமைச்சர் பதவி பெற்றவர்கள் குழப்பம் ஏற்படுத்துவதாக அமைச்சர் ரகுபதியை விமர்சித்தார். தமக்கும் MP வேலுமணிக்கும் பிரச்சனை இருப்பதாக கூறி அதிமுகவில் அண்ணாமலை குழப்பம் ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற முடிவில் மாற்றமில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.